பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்து பெர்சத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளை காலி செய்வது குறித்து சபாநாயகர் முடிவு செய்வார். பெர்சத்து கட்சியின் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளை காலி செய்வதற்கான அறிவிப்பை பிரதிநிதிகள் மக்களவை சபாநாயகர் டான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் கையில் உள்ளது என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தொகுதிகளை காலி செய்வது குறித்து முடிவு செய்யும் அதிகாரம் சபாநாயகரிடம் உள்ளது என அவர் குறிப்பிட்டார். தமக்கு ஆதரவு தெரிவித்த 6 பெர்சத்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்களின் தற்போதைய நிலைப்பாடு குறித்து கேட்டபோது பிரதமர் அன்வார் இவ்வாறு பதிலளித்தார். நாட்டில் எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள Jeli, Gua Musang, Bukit Gantang, Kuala Kangsar, Tanjong Karang, Labuan ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்ததால் தொகுதிகளை காலி செய்வது தொடர்பான நோட்டீஸ் சபாநாயகர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு பெறப்பட்டதாக பெலுரான் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ரொனால்ட் கியாண்டி இதற்கு முன் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.